இந்த நகை நம்ம எடுத்து கொடுத்தோன்னு சத்யா சொல்லுது. ஆனால் நம்ம எப்போ எடுத்து கொடுத்தோம் நமக்கு ஞாபகமே இல்லை. எப்போவா இருக்கும்? எதுவுமே ஞாபகம் இல்லையே. நம்ம எடுத்தே கொடுக்கலையே. அந்த டைமில் நமக்கு அந்த காசு ரெடி பண்ணவே ரொம்ப கஷ்டமாக போச்சு. பிறகு இது எப்போ நம்ம ரெடி பண்ணோம்னு சத்யா சொல்லிட்டு இருக்கா. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதுவே கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே செலவாயிட்டு, பதினஞ்சா கூடவே செலவாயிட்டு. ஆனால் இது அந்த டைமில் பதினஞ்சு லட்சம் நான் எடுத்து கொடுத்துருப்பேனா? சந்தேகம்தான். ஆனால் சத்தியை எடுத்து கொடுத்தேன்னு சொல்கிறா. நம்பவே முடியல. இது ஃபஸ்ட்டு எங்கே எடுத்த ஜுவல்லாக இருக்கும்? ம், நம்ம அதே கடையில் எடுத்த ஜுவல் தான். அதே மாடல் அன்னைக்கு ஒன்று தான் இருந்துச்சு. பிறகு எப்படி இது வந்தது? ஒன்றுமே புரியலையே. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்படி ம், அது எப்படி கவரிங்காக போச்சு? ஓ, அந்த கவரிங் நகையில் எப்படியும் அது எங்கே வாங்கினதுங்கிற ஏதாவது நேம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை வாங்கி பார்த்தா தெரிஞ்சிரும். போயிட்டு வசந்தியை காட்ட அந்த நகையை வாங்கி பார்ப்போமா? பார்க்கலாம். சரி, ஓகே. அப்படியே நம்ம ரெண்டு வாங்கியிருந்தாலும் வசந்தியை காட்ட ஒரு கோல்டு இருக்கணும், இங்கே ஒரு கோல்டு இருக்கணும். இங்கே ஒரு கோல்டு இருக்குது, வசந்தியை காட்ட இல்லை. அப்போ என்ன, அஹ் ரெண்டும் ஒரே டிசைன்னு சத்யா சொல்கிறா. எல்லாம் குழப்படியாக இருக்கே. ஃபர்ஸ்ட்டு வசந்தியை காட்ட இருக்க நகையை வாங்கி அதில் என்ன நேம் ஏதாவது எழுதியிருக்கான்னு பார்க்கணும். அதை வச்சு கண்டுபிடிக்கிறோம். இல்லைன்னா நம்ம ஏமாத்துற மாதிரி இருக்குது. நம்ம என்ன அப்படின்னு ஏமாத்துக்காரனா, இல்லை அப்படி எல்லாரையும் பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டு திரியிறோமா? எதுவுமே இல்லை. நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு, நாம பாட்டுக்கு இருக்கோம். யாரையாவது ஏமாத்துறோம்னு என்னைக்காவது நினச்சிருக்கோமா? கிடையவே கிடையாது. ஏன் இப்படி நடக்குது? இதை கண்டுபிடிச்சி வசந்தியை கட்ட ப்ரூவ் பண்ணணும். இதை யார் திருட்டு வேலை பண்ணான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு பிறவு இருக்குது. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வசந்தியை கட்ட போயிட்டு அந்த நகையை வாங்கி பார்க்கணும். வேலை வேற நிறைய இருக்குது. ஐயோ, சத்யா வர மாதிரி இருக்கு. டக்குன்னு வ- எடுத்து பாக்கெட்டுக்குள்ள பாக்கெட்டுக்குள்ள போடு போடு வா, போடு அர்ஜுன்.
மாமா, முன்னாடியே வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா மாமா? இன்னும் உங்க இருக்கீங்க? ஆஃபீஸ் போலையா? ஆ.
அதை விடு. மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு? டேஸ்ட் ஓகேவா?
ஓகே வா வா, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வச்சது நல்லா இல்லைன்னு யார் அதை சொல்லுவாங்களா என்ன? டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கு.
<laughs> Thanks Sathya. சரி சத்யா, நான் கிளம்புவா, டைம் ஆயிட்டு.
ஆ சரிங்க அர்ஜுன் மாமா, கிளம்பலாம்.
பாப்பா ரெண்டு பேரும் எங்க?
வெளியில தான் இருக்காளுங்க. பாய் சொல்லிட்டு போங்க. அவளுக்கு முன்னாடியே அப்பா எங்க அப்பாங்கன்னு கேட்டாளுங்க. நான் தான் சொன்னேன் அப்பா ரூமில் தாண்டி இருக்காங்கன்னு. அப்பா வர சொல்லுமா, அப்பாவுக்கு பாய் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா இனியா. போகும்போது சொல்லிட்டு போங்க.
ஆ சரி சத்யா. சரி, டைம் ஆயிட்டு, இப்போவே கிளம்புவா.
ஆ ஓகே மாமா.
அப்பாடி, நல்ல வேளை நகை எடுத்து பார்த்ததை இவ பார்க்கல. பார்த்துருந்தா இவகிட்ட நம்ம ஒரு பதில் சொல்ல முடியாது. நம்ம வாட்டுக்கு போயிடுவோம்.
என்ன குறு குருன்னு முழிச்சிட்டு திரியிறாரு, என்னன்னு தெரில, என்ன கதையோ. எதுவாக இருந்தாலும் ஓகே.
இங்க பாரு, என்ன நீ இப்படி முழிச்சிட்டு உட்காந்துருக்க? உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே பாருங்க விக்கி, எங்கே போகிறீங்க வாரீங்கன்னு ஒரு விஷயமும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னே தெரிய மாட்டேக்கு. ஏன் விக்கி என்கிட்ட ஒரு விஷயமும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் என்கிட்ட சொன்ன என்னவா?
இப்போ என்ன இப்போ சொல்லலைன்னா போகிறப்ப வாரப்பெல்லாம் உன்கிட்ட அஞ்சு அங்கே போகிறேன் அஞ்சு இங்கே போகிறேன்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியும்? வேலையை பாரு. நான் எப்பவும் இப்படி தான் இப்படி தான் என்னால் இருக்க முடியும். உன்னால் என்ன பண்ண முடியும்? போ, கிளம்பு முதல்ல. சும்மா ஏன் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு கேட்டுட்டு இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எப்பவும் இப்படி தான் ஜாலியாக இருப்பேன். எந்த டைமுக்கு இப்படி தான் போவேன் நான்.
ஏன் விக்கி இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பாட்டுக்கு எங்கே வேணாலும் போகிறீங்க, ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க. வரலையான்னு கேட்டால் நீங்கள் வருவீங்கன்னு சாப்பிடாம வெயிட் பண்ணால் வரவே மாட்டேங்கிறீங்க. சாப்பிடாம சாப்பிடாம நானும் அப்படியே தூங்கிடுறது. ஏன் விக்கி இப்படி பண்ணுறீங்க? ரொம்ப பண்ணுறீங்கப்பா.
ஏய், ரொம்ப பண்ணுறீங்கலாம் சொல்லாத. என்னோட இதே அப்படி தான், நான் அப்படி தான் இருப்பேன். நான் எப்படியோ இப்போ இருப்பேன், என்னமோ பண்ணுவேன். சும்மா நீ கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க கூடாது, புரியுதா? நான் டென்ஷன் ஆனேன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போ, போயிட்டு சாப்பாடு எடுத்து வை.
சாப்பாடு நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பாடு எடுத்து வச்சுட்டியா? அது ஆறி என்ன லட்சணத்தில் இருக்கோ தெரியல. அதெல்லாம் மனசு சாப்பிடுவானா? எனக்கு அதெல்லாம் வேணாம், சூடாக சாப்பாடு வை போ, சூடாக இருக்கணும்.
சூடாவா? நான் ஆஃப் அன் முன்னாடியே உங்ககிட்ட கேட்டப்போ சாப்பாடு ரெடி பண்ண அஞ்சு அப்படின்னு சொன்னீங்க, வந்துடுறேன்னு. இப்போ வந்து நின்றுட்டு திருப்பி சூடா வேணாம். ஏங்க உங்கள் அம்மா அப்புறம் அந்த பழைய சாதம் ஆயிடுச்சுன்னு வைங்க, நீ சாப்பிட்றீ சாப்பிட்றீன்னு என்னை தான் சாப்பிட சொல்கிறாங்கங்க. அந்த சாப்பாடை நானே சாப்பிட முடியுமா? சாப்பிட்டு இங்கே பாருங்க சளி பிடிச்சிடுச்சு தெரியுமா? அதையே சாப்பிட்டு.
பழைய சாதம் மிஞ்சி போச்சுன்னா வேற யார் சாப்பிட்றது? நீ தானே சமையல் பண்ண, நீ தான் சாப்பிடணும்.
நான் சமையல் பண்ணால் நான் தான் சாப்பிடணுமா? உங்களுக்காக சமைச்சது தானே, நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் சாப்பிடாதத அப்புறம் யார் சாப்பிட்றது? இப்போ திருப்பி சமையல் பண்ண சொல்கிறீங்க. நான் கூட குறைய போட்டுறேன். மீதி மீதியாச்சுன்னா உங்கள் அம்மா என்ன தான் சாப்பிட சொல்கிறாங்க.
பழைய சோறு சாப்பிட்டா ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டா, தின்னு.
அதுக்காக இல்லைங்க, சளி பிடிக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, சாப்பிட்டுக்கலாம். ஆனால் செட் ஆக மாட்டேங்குதே. ஏய், மிச்சம் மீதி இருந்தால் நீ தாண்டி திங்கணும், வேற யார் திம்பா? நாங்கள் திங்கணுமோ? ஒன்றும் தேவையே கிடையாது. இங்கே பாரு, அவன் ஆம்பளை பையன் எங்கேயோ போவேன், எப்போவோ வருவேன், என்னமோ பண்ணுவேன். நீ கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காது அவன்கிட்ட. புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சதா? சும்மா சும்மா உன்கிட்டலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. டேய் விக்கி போடா உள்ள. ஏய் அவன் சூடாக சமையல் கேட்குறான், சாப்பாடு போய் செய்டி. நானும் இன்னும் சாப்பிடல, அது ரொம்ப ஆறி இருக்கும், எனக்கும் அந்த சாப்பாடு வேணாம், சூடா செய் போ. என்ன அத்தை சொல்கிறீங்க? உங்களுக்கும் வேணாமா? அத்தை ரொம்ப சாதம் மிஞ்சிரும் அத்தை, என்னால் அவ்வளோ சோறு சாப்பிட முடியாது அத்தை. ஏங்கத்த இப்படி பண்ணுறீங்க?
நைட்டுக்கு நான் இட்லி தோசை சப்பாத்தி பூரி இது மாதிரி சாப்பிட்டா தான் செட் ஆகும். ஆனால் உங்களுக்கு சப்பாத்தி பூரி கேட்குறீங்க, என்னையும் அந்த பழைய சாதத்தை சாப்பிட சொல்கிறீங்க. என்னால் எப்படி தான் முடியும்?
சாப்பிட கூட உனக்கு வலிக்குதோ? ஒவ்வொருத்திங்கள கொடுமைப்படுத்தி சாப்பாடு கூட கிடைக்க மாட்டேங்குது. அது முத தெரிஞ்சுக்கோ. கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு ஒழுங்கா இரு. போடி.
என்ன சும்மா சொல்லிகிட்டே இருக்கணுமா உனக்கு? போன்றல. சரிங்க அத்தை.
பாரும்மா, மா நீ கூட நான் எங்கேயாவது போயிட்டு வந்தேன்னா கேட்கவே மாட்டேன், எங்கடா போனா என்னடா ஆனான்னு. இந்த பிள்ளை எப்ப பாரு நொய் நொய் நொயின்னு கேள்வி கேட்ட மணியமா இருக்கும்மா. சும்மாவே இருக்க மாட்டேங்குது. எங்க போற, எதுக்கு போற, எப்போ வர்ற, எப்படி வர்ற, ஏதாவது கேள்வி கேட்குது. நான் மேக்ஸிமம் இது ஃபோன் பண்ண அட்டன் பண்றதே கிடையாது என்னத்துக்குன்ட்டு.
இவளெல்லாம் லிஸ்ட்லேயே வச்சுக்கிறதடா. இவ பேச்செல்லாம் கேட்கவே செய்யாத. இவ ஃபோன் பண்ண நீ எதுக்கு அட்டன் பண்ணுற? அதெல்லாம் பண்ணவே பண்ணாத. ஆமாம் சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் போயிட்டு கிரிக்கெட் விளாண்டுட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்டானுவ.
ஆ சரிப்பா, நீ போ போ. இவளுக்கிட்ட என்ன என்ன வேலை? கடவுளே, இப்போதான் சாப்பாடு செஞ்சு வச்சேன். அரை மணி நேரம் ஆனால் கூட லேசாக கூட அரணை சாப்பிட மாட்டாங்களா? ரொம்ப பண்ணுறாங்க. எனக்கு தேவைதான் அஞ்சு, உனக்கு இதெல்லாம் தேவைதாண்டி, ரொம்ப தேவைதான். நம்ம வீட்டில் அம்மாவை மிரட்டிட்டு இருந்தோம், என்னம்மா சாப்பாடு ஆறிட்டு ஆறிட்டுன்னு. எங்கள் அம்மா உடனே சூடாக ஹாட் பாக்ஸில் வச்சு கொண்டு வந்து கொடுக்கும், சாப்பிடு அஞ்சு சாப்பிடு அஞ்சுன்னு. ஆனால் இங்கே பழைய சாதமும் ஆறின சாதமும் சாப்பிட்ற ஒரே ஆள் நான் தான். என்னை மட்டும் தான் சாப்பிட சொல்கிறாங்க. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டா கூட பரவாயில்ல. இப்போ இந்த திருப்பி சமைச்சு வைப்பேன், வந்து லேட்டாக வந்து திருப்பி சமான்னு சொல்லுவார். அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டார். ஏன்னா அப்படி பண்ணுறாங்களோ தெரியல. சூடாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாலும் அதெல்லாம் எடுத்து வைக்காத, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கடவுளே, ஏன்னா இப்படி என்ன சோதிக்கிற? சரி, வர லேட் ஆகிடும். டக்குன்னு போயிட்டு குழம்பு சூடு பண்ணிட்டு சாப்பாடு கொஞ்சம் வடிக்கலாம். என்ன பண்ணுறது? லாஸ்ட்டில் அவங்க அம்மாவும் எனக்கு வேணாம் சூடா சம அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து சேர்ந்து என்ன பண்ணுறீங்க தாத்தாவும் பேர பிள்ளையும்?
நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஏன் செல்ல குட்டி தாத்தாவோட கொஞ்சிட்டு அழகா விளையாடிட்டு இருக்கேன் என் பியரேன். ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். வேற என்ன பண்ண போறோம் சொல்லு? உங்க அப்பத்தாட்ட சொல்லுடா. சரஸ்வதி அப்பத்தா கேக்குறா.
<laughs> ரொம்ப தான் ரெண்டு பேரும் ரொம்ப பண்ணாதியே. எல்லாம் அப்பு அப்பத்தா பாரு.
அதெல்லாம் அவன் பார்க்க மாட்டான். ஏன்டா தங்கம், தாத்தா தூக்கி வச்சிருந்தா தாத்தாவை தானே சாமி பாப்பிய, அப்பத்தாவை பார்க்க மாட்டிய தானே சாமி.
ஐயோ ரொம்ப தான். அவன் என்கிட்ட இருந்தால் நேரம் கக்க கக்க போகான்னு சிரிப்பான் நான் பேசுறதுக்கு. ஆனால் உங்ககிட்ட சிரிக்க மாட்டேக்கான்.
தாத்தாவை அமைதியா இருந்து ரசிக்கிறாப்புல. ஏன் சாமி?
ரொம்ப பண்ணாதீங்க ரெண்டு பேரும், சரியா? எல்லாம் அப்பு அப்பத்தாட்ட வருவீல்ல, அப்பத்தான் அடி போட்டாடுறேன் பாரு.
உள்ளே கை வச்சா உனக்கு விழுவும் அடி. அப்பத்த அடிச்சான்னா தாத்தா கிட்ட சொல்லிருங்க. என்னங்க சரஸ்வதி, சோனி எங்க?
சோனி பொரியல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சாம்பார் வச்சேன், அதை வெண்டைக்காய் பொரியல் நறுக்கி கட் பண்ணியிருக்கேன் வெண்டைக்காவை. அவள் செஞ்சு செஞ்சிடுறேன் த வெண்டைக்காய் பொரியல். நான் பழகணும் த வெண்டைக்காய் பொரியல், நீங்கள் செஞ்சது அன்றைக்கி பார்த்துருக்கேன், செஞ்சிட்றேன் தன்னு சொன்னான். சரிம்மா பார்த்து பக்குவமாக செய்யின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பழகுனா தானே அவள் செஞ்சு கற்றுக்கிடுவா, அதுக்காக.
சாப்பிட்ற மாதிரி செய்தா என்னன்னு தெரியலையே, நீ வாட்டி கொடுத்துட்டு வந்துட்டா வள வளா கொல கொலன்னு கிண்டி வச்சிடாம.
அதெல்லாம் நல்லா செய்வாங்க.
ஏன் சரஸ்வதி, அந்த அஞ்சு பிள்ளைய காணும்? நம்ம அஞ்சு பிள்ளை அஞ்சு பிள்ளை அத்தை ஒன்று வந்து பார்க்கல சாமி. கேட்டால் ஹாஸ்டல்ல இன்னும் லீவ் இல்லை லீவ் இல்லைன்னு உங்கள் அப்பத்தாவும் உங்கள் அப்பாங்காரன்னு சொல்கிறாவ. சரஸ்வதி, அஞ்சு ஏன் வர மாட்டேங்குது பிள்ளைய பார்க்கவே? அப்படி என்ன ஹாஸ்டலில் படிப்பு?
எனக்கு என்ன தெரியும், உங்கள் மாவோட்ட தான் கேட்கணும். ஏங்க உங்கள் மாவா உங்களுக்கு போன் அடிக்கலையா?
அடிக்கல, நான் அடித்தாலும் எடுக்க மாட்டுது, மெசேஜ் தான் போடுது, அப்பா அது பண்ணுறப்ப இது பண்ணுறப்பான்னு. ஆனால் பேசலாம் மாட்டுக்குது. ஏன்?
என்னமோ தெரியலையே.
உனக்கு மூச்சுக்கு முந்நூறு தடவை ஃபோன் அடிச்சிரும், உனக்கு ஃபோன் அடிக்கிறது இல்லையா?
இல்லைங்க, எனக்கு ஃபோன் அடிக்கலை. அடிப்பாதான், எந்த நேரம் நீங்கள் தூங்கிட்டு இருப்பிய என்ன மாதிரி பண்ணிட்டு இருப்பீல்ல, அப்போ தான் பேசுவா.
சரஸ்வதி, நான் கீழே குனிஞ்சுக்கிறேன், பிள்ளைய தூக்கி குதிரை சவாரி கூட்டு கூட்டிட்டு போமா அந்த பிள்ளை எப்படியே?
கொண்டாங்க. ஏங்க முட்டி போட்டு நடந்தீங்கன்னா மூச்சு வாங்காதா? ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
இல்லை சரஸ்வதி, பிள்ளைய தூக்கிட்டு போகணுன்னு எனக்கு ஆசையா இருக்கு அந்த மாதிரி.
சரி சரி கூப்பிட வாங்க.
சரஸ்வதி வா, டக்குன்னு உட்கார வை அவனை.
ஏங்க உட்கார வைக்கவா? நல்லா பிடிச்சிக்கிறீங்களா?
நான் பிடிக்க மாட்டேன், நீ தான் பிடிக்கணும். நான் கீழே குனிஞ்சிருக்கையில நான் எப்படி பிடிக்க?
ஆமாம்ல, சரி இருங்க. தப்பு இந்த தாத்தா மேலே உட்காரு. ஆ போங்க போங்க, பிடிச்சிருக்கேன்.
சரஸ்வதி பத்திரமா பிடிச்சிக்க.
ஆ நல்லா தான் பிடிச்சிருக்கேன், நீங்கள் போங்க.
என்ன பண்றேன் சரஸ்வதி, சிரிக்கிறானா? சின்ன வயசுல அஞ்சு அப்படி தூக்கி கூட்டிட்டு போவனே ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லாமல் இருக்குமாங்க, அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு.
அதான் அஞ்சு பேரை சொல்லிட்டு இருந்தோமா, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த ஆக்கில் தான் அவனை உட்கார வச்சேன். உட்காருந்தா போலாமா?
ஆ நான் நல்லா தான் பிடிச்சிருக்கேன், நீங்கள் போங்க.
சரஸ்வதி அப்படியே அதை வீடியோ எடுத்து அஞ்சுக்கு அனுப்பு, அப்புறம் அஞ்சுக்கு ஃபோன் போட்டு பேசுவோம்.
ஐயோ அவளுக்கா? அவள் போன் வயசான் எடுக்க மாட்டாளே, எடுத்தாலும் அவகிட்டே நம்ம பேசுறது. சே வேணாங்க, அவள் ஏதாவது காலேஜில் தான் இருப்பா.
எப்போ பார்த்தாலும் இதே சொல்றிய, என்னால் முடியாது. நீ போன் போடுனா போடு, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஐயோ நீங்கள் போங்க, அவள் காலேஜில் இருப்பா, அப்பெல்லாம் பேச மாட்டா.
ஃபோன் பண்ணுன்னா பண்ணு சரஸ்வதி, சும்மா பேச மாட்டா பேச மாட்டா நீயா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபோன் பண்ணுன்னா பண்ணு.
சரி ஏன் கோவப்படுதியா? அவள் தான் ஹாஸ்டலில் இருப்பா, இப்போதைக்கு பேச மாட்டா, இல்லைன்னா காலேஜில் இருப்பான்னு சொல்கிறேன்ல. கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? பிள்ளைய தூக்கவா?
வேணாம் வேணாம், நீ ஃபோன் பண்ணு, அவகிட்ட காமிப்போம்.
கடவுளே, இவர் என்ன பிடிவாதம் பிடிக்கிறாரு? எப்படி நான் ஃபோன் பண்ணுவேன்? ஷோ.